தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Dinamalar நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
நமஸ்காரம். நமஸ்காரம் கோபாலகிருஷ்ணன்.
உங்கள்கிட்ட முன்னாடியே கேட்டிருக்க வேண்டிய தகவல் இப்போ கேட்குறேன். இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் உடல்நிலை கருதி ராஜினாமா செய்திருக்கிறார் தன்னுடைய பதவியை. ஏன், எதற்கு? ஒரு லீவ் ஸ்பேஸ் கூட எடுத்திருக்கலாம். முழுமையா ராஜினாமா செய்யணுங்கிற தேவை ஏன் வந்துச்சு?
Dinamalar உரைகள் நேயர்களுக்கும் கோபாலகிருஷ்ணன் நேயர்களுக்கும் ஒரு செய்தியை சொல்லியாக வேண்டும். ஜெகதீப் தங்கருக்கு உடல்நிலை சரியாகத்தான் இருக்கிறது, உடல்நிலையில் மோசம் இல்லை. அவர் ராஜினாமா செய்தது அரசாங்கத்தினுடைய அழுத்தமா எதிர்கட்சிகளுடைய அழுத்தமா என்று தெரியவில்லை. இன்னும் ஓரிரு நாட்களில் அனைத்து குட்டு வெளிப்பட்டுடும். இருப்பினும் கடந்த ஒரு மாதங்களாகவே ஜெகதீப் தங்கர் ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மாவினுடைய அந்த வீட்டுல 100 கோடி ரூபாய் பிடிச்சது பாருங்க டெல்லியில ஒரு ஜட்ஜி வீட்டுல, அதை பத்தி ரொம்ப கவலையா இருந்தாரு. அதை பத்தி இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரலாம்லாம் இருந்தாங்க. ஆனா அந்த ஜஸ்டிஸ் வர்மா சொல்லிட்டாரு, அது என் பணம் இல்லை, வேற யாருதோ பணம்னு. அவர் ரொம்ப நேர்மையான வந்து எல்லா வக்கீல்களும் சொல்றாங்க. அது வேற ஜட்ஜினுடைய பணம்னு வேற சொல்றாங்க. அதுல சிபிஐ போட்டு என்கொயரி போட்டு ஒரு எஃப்ஐஆர் போட்டு முடிக்கத்தானேன்னு கேட்கிறாரு தங்கர். அதெல்லாம் அரசாங்கத்தினுடைய நேர் வழிகாட்டல் இல்லாமல் அரசாங்கத்திற்கு எதிராக ஜெகதீப் தங்கர் பேசி வந்ததாக ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது இருந்தது. ஒரு விழாவில் பேசும் பொழுது அருகே விவசாய அமைச்சரை வைத்துக் கொண்டு அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை குற்றம் சாட்டினார். நீங்க போய் இதை சரிப்படுத்தணும், அதை பிரைம் மினிஸ்டர் சொல்லுங்க எல்லாம் சொன்னார் பப்ளிக்காவே. அதனுடைய வீடியோ வலைத்தளங்கள் பரவலாக வைரலாகி கொண்டு வருகிறது. இப்பொழுது அவர் பேசி 4 நாள் ஆச்சு. இப்ப அதை கட் பண்ணி கட் பண்ணி போடுறாங்க எல்லாரும் சோசியல் மீடியா. அதை விட்டுருங்க. நாடாளுமன்றத்தில் ஏதாவது ஒரு அமைச்சர் கேள்வி கேட்டு பதில் சொன்னார்னா இவரை தானே காமெண்ட் அடிப்பார். ஒரு அவைத்தலைவர் என்ற ஒரு அலங்காரத்தில் இருக்கக்கூடிய பதவி கண்டிப்பாக நன்றாக வழி நடத்தி கொண்டு வந்தார். திடீரென்று அரவிந்த் கெஜ்ரிவாலை சென்ற வாரம் சந்தித்தார்.
அவர் மல்லிகார்ஜுன் கார்கேயை தனியாக சந்தித்தார். பிசினஸ் அட்வைசரி கமிட்டி என்று சொல்லக்கூடிய கமிட்டி மீட்டிங்ல என்னென்ன நிர்ணயம் செய்யப்படுகிறதோ அதற்கு மீறாக எதிராக செய்து வந்தவர் ஜெகதீப் தன்கர் என்பது பல வழித்தளங்களில் வந்ததுதான் ஏற்கனவே. ஆனால் திடீரென்று 21ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து இரவு 8:30 மணிக்குள்ள என்னென்ன ரகசியம், அந்த 4 மணி நேரம் அந்த 240 நிமிஷத்தில் என்ன நடந்தது என்பதைத்தான் Dinamalar உரைகள் நேயர்களுக்கு அந்த ரகசியத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன்.
என்ன சார் நடந்துச்சு 240 அந்த மணித்துளிகள்?
ஒரு பெரிய பெரிய ரகசியம் நடந்திருக்கிறது. மத்திய அமைச்சர்கள் இருவர் சென்று ஜெகதீப் தங்கரிடம் சொல்லிவிட்டார்கள், அரசாங்கத்தினுடைய நம்பிக்கையை தாங்கள் இழந்து விட்டீர்கள் என்று. காரணம், பிசினஸ் அட்வைசரி கமிட்டி மீட்டிங் நடக்கும்போது அதுல ராஜ்யசபாவினுடைய அவைத் தலைவராக இருக்கக்கூடிய JP நட்டாவை வைத்துக் கொள்ளாமல் காங்கிரஸ்காரர்களை வைத்துக் கொண்டு நடத்தினார். 21ஆம் தேதி நாடாளுமன்றம் ஆரம்பித்த உடனே பதவி பிரமாணம் செய்து வைத்த பிறகு, இரங்கல் செய்தியெல்லாம் கூறிய பிறகு மல்லிகார்ஜுன் கார்கேயை பேசவிட்டார். அவர் பேசும்போது டொனால்ட் ட்ரம்ப் 25 முறை இந்தியாவிற்கு சொல்லிக்கிறார், 5 விமானங்கள் சுடப்பட்டது என்றெல்லாம் பேசியிருக்கிறார். அதை அறிமுகப்படுத்தும் பொழுது எதிர்கட்சி தலைவர் அப்படி பேசக்கூடாது என்று ஆளுங்கட்சியிலிருந்து கூச்சல் குழப்பம் வந்த பொழுது நட்டாவை பேசவிட்டார். நட்டா பேசினார். நட்டா பேச அந்த மோஷன் அட்மிட் பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே அதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டார். அரசாங்கத்திற்கு கோபம் என்ன என்று கேட்டால், அந்நிய உறவு, அதாவது ஃபாரின் பாலிசி எல்லாம் பேசக்கூடிய அளவிற்கு ஒரு மற்ற ஜனாதிபதியை குற்றம் சாட்டுவது உச்சிதமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். அதிலேருந்து வந்தது, நேற்று காலை மல்லிகார்ஜுன் கார்கேக்கு பர்த்டேக்கு கிரீட்டிங் சொன்ன ஜெகதீப் தன்கர் உடல் நலம் நன்றாக இருந்தவர். ஜஸ்டிஸ் ஜஸ்வந்த் வர்மானுடைய இம்பீச்மெண்ட் மோஷன்ல கையெழுத்து போட்டிருக்கக்கூடிய எம்பி 2 தரம் ஒரு பொய் நக்கலி என்று சொன்னால் பொய் கையெழுத்து போட்டிருக்கிறாரே என்று கூட அவையிலேயே குறிப்பிட்டார். அதையும் தவிர அபிஷேக் மனு சிங்கி இருக்கையிலிருந்து 50,000 ரூபாய் கொண்டு போச்சு, இன்னும் எப்படி கண்டுபிடிக்காத இருக்கோம் நம்ம, அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்தார். இதெல்லாம் அரசாங்கத்துக்கு பிடிக்கல. அதனால மந்திரிகள்லாம் போய் சொல்லிட்டாங்க, இது மாதிரி ரொம்ப அப்செட்டா இருக்காங்க கவர்மெண்ட்ல பிரைம் மினிஸ்டர் எல்லாம் சொல்லிட்டு. அவர் மத்த நாள், அதாவது இன்று மாலை செவ்வாய்க்கிழமை மாலை 22ஆம் தேதி சில அலுவல்கள் நடக்க இருக்கிறது. 23ஆம் தேதி அவர் ராஜஸ்தான் போக போகிறார் என்று அரசாங்கத்திலிருந்து PIB அறிக்கை கூட வந்து விட்டது. ஆனால் இரவோடு இரவாக இரவு 9:30 மணிக்கு ஒரு துணை ஜனாதிபதியாக கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஜெகதீப் தன்கர் ஏன் ஜனாதிபதியை நேரில் சந்தித்து அந்த ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்கலாமே, பிரதமரை கலந்து ஆலோசித்து கொடுத்திருக்கலாமே, பிரதமரை பார்க்காத இருந்தார். திடீரென்று ட்விட்டர்ல போடுறாருங்க ஒரு ராஜினாமா கடிதத்தை. அவ்வளவு கேவலமா நடத்துறாங்க கவர்மெண்ட் அவரை என்று கவர்மெண்ட் கேட்கறாங்க. ஒரு ட்விட்டர்ல போகிற கூடிய அளவுக்கு நாங்க தான் அவ்வளவு கேவலமா போயிட்டாமா, உங்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்து வச்சிருந்தோம் அப்படின்னு. உடல்நிலை காரணம் என்றால் அந்த கடிதத்தில் அவர் எழுதுகிறார், 67 இந்தியா கான்ஸ்டிடியூஷனுடைய இது பிரகாரம் நான் சப்மிட் பண்றேன்னு. அதுல இருந்து வித்ட்ரா பண்ண முடியாது, சமரச முயற்சிக்கு முடியாது. யாராவது போய் பேசி, ஜெயராம் ரமேஷ் கூட ட்வீட் போட்டாரு, எல்லா அரசாங்கம் போய் அவர்கிட்ட பேசணும்னுட்டு. கவர்மெண்ட் ஸ்டபோனா இருந்துட்டாங்க. அவர் ட்விட்டரில் போட்டது நரேந்திர மோடிக்கு பிடிக்கவில்லை. ஒன்று நேரம் வந்து சொன்னிருந்தாங்கன்னா ரெக்கன்சிலேஷன் ப்ராசஸ் நடந்திருக்கும் இதானே. ஆக மொத்தம் 2027 பொது தேர்தலில் தனக்குத்தானே அதாவது 2027 ஜனாதிபதி தேர்தலில் திரௌபதி முர்மு ஓய்வு பெற்ற பிறகு தன்னை அவர் ஆள்படுத்திக் கொள்ளுகிறாரோ என்ற சந்தேகம் எதிர்கட்சி. இப்போ எதிர்கட்சிகள்ல முதல்ல கண்ணீர் விடுறாங்களே, இப்போ இதே எதிர்கட்சி தானே நாங்க தங்கர் மேல இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வருவோம்னு சொன்னாங்களே, இதே ஜெயராம் ரமேஷ், மல்லிகார்ஜுன் கார்கே எல்லாம். அப்ப என்ன போச்சு? அப்ப வந்து வாக்கு பாகக்காரன் தான் இப்போ தேன் இருக்கிறதுக்கு, கசப்பு இருக்கிறதுக்கு, இனிப்பு இருக்கிறதுக்கு. ஆக மொத்தம் ஜெய்தீப் தங்கர் செய்தது தவறு என்பதைத்தான் நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். எனினும் அவர் நோய்வாய்ப்பட்டிருப்பதை பற்றி அவர் சுகம் பெற, நலம் பெற எல்லாம் வல்ல இறைவனையும் பிரார்த்திக்க வேண்டும் நாம் அனைவரும் சேர்ந்து கொண்டு.
சரி சார், இப்போ அரசுல இருந்து யாரும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலை. ஆனால் அதுக்கு முன்னாடி அன்னைக்கு காலையில் உள்ள மீட்டிங்கில் கூட கிரண் ரிஜிஜு, ஜேபி நட்டாலாம் கலந்துருக்குறாங்க. மத்தியானம் 1லேருந்து 4:30 வரைக்கும் அந்த மீட்டிங்கில் தான் கலந்துக்கல, அதுக்கப்புறமும் கலந்துக்கல. ஸோ ஏதோ ஒன்று அந்த நேரத்தில் பேசியிருப்பாங்கல்ல, இல்லை இவங்க அழுத்தம் கொடுத்துருப்பாங்களா நீங்கள் ராஜினாமா பண்ணுங்கன்னு?
அவர் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி அரசாங்கத்துக்கு நம்பிக்கை இல்லை தங்கள் மீது. என்ன ஏதான ஒரு கேள்வி பதில் வரும்போது தனக்கு தான் லட்சம் அடிப்பார். அவருக்குன்னு இருக்கிற ஒரு அழகு அலங்காரத்தை கெடுத்து கொண்டார். ராஜ்யசபாவுடைய ப்ரொசீஜரை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடங்களாக தனக்குத்தானே பேசிக் கொள்ளுவார். இந்த இது எங்க ராஜஸ்தான்ல சரியில்லை, இந்த ஊர்ல சரியில்லை, அது நீ சரி பண்ணு. அது ராஜஸ்தான்ல இருந்து இருக்கக்கூடிய எம்பிக்கள்லாம் இருக்காங்க, 18 பேர் இருக்காங்களா, அவங்க யாராவது சொல்ல மாட்டாங்களா? இவர் வந்து உடனே காங்கிரஸ்காரன் கை தட்டுவாங்க, டிஎம்கே இது பிஜேபி காரங்களாம் கத்துவாங்க. இது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. ஆனால் கண்டிப்பாக ஜெகதீப் தங்கருடைய ராஜினாமா என்பது அரசியலில் ஒரு மாபெரும் பூகம்பத்தை கிளம்பிவிட்டது. இனி வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும் என்று தான் நாம் யோசிக்க வேண்டும். இப்போ வந்து நம்ம போஸ்ட்மார்ட்டம் செஞ்சிட்டோம். ஃபியூச்சரிஸ்டிக்கா பாத்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் JP Nadda, Nirmala Sitharaman போன்றவர்கள் எல்லாம் துணை ஜனாதிபதிக்கு போட்டியிட வாய்ப்பு இருக்கிறது. நரேந்திர மோடி அவர்கள் லண்டனுக்கும் மால்தீவ்ஸுக்கும் தமிழகத்திற்கும் வந்த பிறகுதான் அது பற்றி முடிவு எடுப்பார்கள். அது தேர்தல் கமிஷன் எப்பொழுது தேர்தல் வைக்கிறார்கள் என்று தெரியவில்லை. நாடாளுமன்றம் நடக்கும் போதுதான் வைக்க வேண்டும். இனி வரக்கூடிய நாடாளுமன்றம் ஆகஸ்ட் 24 முடியுதுங்க. இதுக்கு 2 மாசம் டைம் வேணும்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் இது நவம்பர்லாம் எலெக்ஷன் நடக்கும். அது மட்டும் இந்த சஸ்பென்ஸா இருக்கும். ஆனாலும் இன்று காலை துணை அவைத்தலைவராக இருக்கக்கூடிய ஹர்வன்ஷ் என்பவர் ஜனாதிபதியை பார்த்து, இனி நான் ராஜ்யசபாவினுடைய காலங்களை எல்லாம், அதாவது ஒர்க் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இதுதாங்க பேக்ரவுண்ட் நடந்திருக்குது. இதுக்கு தமிழ்நாட்டுக்கும் ஒரு தொடர்பு உண்டுங்க. கோபாலகிருஷ்ணன்
என்ன சார் அடுத்த ஒரு இன்னொரு முடிச்ச போடுறீங்க, தமிழ்நாட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு.
முடிச்சு போடல. துணை சபாநாயகராக இருந்த அதிமுகவுடைய தலைவர் தம்பிதுரை 2014 19 வரை அவர் துணை சபாநாயகராக இருந்தாரே.
ஆமா, லோக்சபாவின் துணை சபாநாயகரா இருந்தாரு.
சுமித்ரா மகாஜனுடைய துணையாக, அதாவது அவருக்கு டெபுட்டி ஸ்பீக்கர் சுமித்ரா மகாஜன் வந்து எப்பவுமே பார்லிமெண்ட் நடக்கச்சு தம்பிதுரை வந்து ஆஸ் அ டெபுட்டி ஸ்பீக்கர் ஏதானும் சொல்லிட்டு இருப்பாருங்க.
ம். ம்.
ஜெகதீப் தங்கருக்கு அண்ணாங்க தம்பிதுரை.
ம்.
ஏதான அரசாங்கத்திற்கு எதிராக, குறிப்பாக கேள்வி நேரத்தின் பொழுது துணை சபாநாயகர் அரசாங்கத்திடம் கேள்வி கேட்கக்கூடாது என்ற ஒரு மரியாதை இருந்தது, புரோட்டோகால். அதையெல்லாம் மீறி கேட்டார். நரேந்திர மோடி எதிர்க்கே உட்காந்து பார்த்துட்டு இருப்பார். அத்தை கவர்மெண்ட்டுக்கு ஒரு தர்ம சங்கடமான எம்பராஸ்மெண்ட் வந்தது. அது அப்பவே பல பேர் சொல்லியிருக்காங்க, ஜெயலலிதா கிட்ட கூட சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா கூட உயிரிழந்த போது ஒன்றும் பண்ணல, விட்டாங்க. ஆனால் சுமித்ரா மகாஜன் சொல்லிட்டாங்க, இந்த ஆள் ஒரு நியூசன்ஸ் கேரக்டரா இருக்காருன்னு இருந்தாலும் ஒத்து போனாங்க. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் மனதில் ஒரு அழுத்தம் வந்துவிட்டது. துணை சபாநாயகராக இருந்து கொண்டு அரசாங்கத்திற்கு எதிராக கேள்வி கேட்கக்கூடியவர்கள் அந்த பதவியில் நான் யாருமே நியமிக்க மாட்டேன் என்று ஒரு சபதம் எடுத்துக்கொண்டால், அதனால்தான் இது வரைக்கும் டெப்டி ஸ்பீக்கரே கிடையாது லோக்சபா.
ம். ம்.
அது கொடுத்தாலும் பிஜேபி காரனை கொடுப்பேனே தவிர எப்ப அப்போசிஷன் பார்ட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தம்பிதுரை தன்னுடைய காலேஜ் பத்தி எல்லாம் கேட்கிறார், பழைய பிரைவேட் கொஸ்டின்ஸ் பத்தி கேட்டார்னு ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது இருந்தது.
அதிமுக அரசாங்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டிய, இப்ப ஜெயலலிதா அம்மா தான் லெட்டர் போட்டாங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய எம்பி பேசலாமே, இல்லையே. அச்சா, இதே மாதிரி NVN Somu என்பவர் திமுகவினுடைய துணை சபாநாயகராக இருந்த போது கூட இதே நிலைமை தான் ஏற்பட்டது. ஆக இருக்கக்கூடிய சமயத்தில் தங்களுடைய தொகுதிகளுக்கோ தங்களுடைய மாநிலத்துக்கோ அவசியமான அதிகமான முன்னேற்றங்கள், டெவலப்மெண்டல் ப்ராப்ளம் இருக்கிறதுல சால்வ் பண்ணணும்னு இருந்தா கூட ஜெகதீப் தன்கர் தன்னுடைய எல்லையை மீறி இருந்தார் என்பதுதான் அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அரசாங்கத்திற்கு விரோதமாக செல்லக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலையும்
சார்
மல்லிகார்ஜுன் பார்த்தது தப்புன்னு சொல்றாங்க.
நீங்க தம்பிதுரையை கனெக்ட் பண்ணும்போது தம்பிதுரை இப்ப ராஜ்யசபால இருக்கிறாரு. ராஜ்யசபால ஏதோ தம்பிதுரைக்கு அதிமுகவோட பாஜக கூட்டணி வந்த உடனே ஏதோ வாய்ப்பு கொடுக்க போற செய்திகளை ஏதோ சொல்ல போறீங்கன்னு நினைச்சேன் நானு.
வாய்ப்பு மந்திரி சபையில கொடுப்பாங்க. அதாவது அதிமுகவுடைய அரசாங்கம் 2026க்கு வந்த பிறகு அதிமுக மத்திய அமைச்சர்கள் கண்டிப்பாக சேரும்.
இல்ல, தமிழ்நாட்டுக்கு ஒரு தொடர்புன்னு சொன்னீங்கல்ல சார் இந்த இஷ்யூல.
அதுதான் சொல்றேனே, தம்பிதுரை செய்த ஒரு அபராதமான செயல்களை மனதில் வைத்துக் கொண்டு தான்
துணை சபாநாயகர் வேண்டாம்,
ஜெகதீப் தன்கர் மீது கோபம் தம்பிதுரை மூலமாக வந்து இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள் டெல்லியில். ஏன்னா அவர் வந்து he set a precedence Thambidurai, அது தவறு.
ஓகே. இப்போ 3 பேர் அடுத்த குடியரசு துணைத் தலைவர் ரேஸ்ல இருக்காங்களா சார்? அப்போ
இன்னும் அது முடிவாகலைங்க. அதாவது இப்ப JP Nadda வைக்கலாம்னா அவர் ஒரு பிராமணருங்க. இமாச்சல் பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல பிராமணர் அதிகம், அவர் வைக்கலாம். ஆனா அவர் பிஜேபி தலைவரா இருந்தாரு, நேரா அங்க கொடுத்தா நல்லா இருக்காது. இப்ப லீடர் ஆஃப் ராஜ்யசபாவா இருக்காரு. அப்புறமா வந்து ராஜ்நாத் சிங் கொடுக்கலாமான்னு பாக்குறாங்க. இல்ல சசி தரூர் பேர் கூட ஓடுதுங்க, ராகுல் காந்தி இரிட்டேட் பண்ணணும்னுட்டு.
ஓ சசி.
சசி தரூர் வந்து டெபுட்டி ஸ்பீக்கரா இருக்கு, சாரி வைஸ் பிரசிடென்டாவும் சேர்மன் ராஜ்யசபா, அவர் உலக நாடுகள் எல்லாம் தெரிந்தவர் கொள்ளலாம்னு அவர் மீது எது இருப்பினும் அன்னைய பிரயாணத்தை முடித்துக் கொண்டு லண்டனிலிருந்து திரும்பி வந்த பிறகுதான் இது பற்றி நரேந்திர மோடி யோசிப்பார். இப்ப பாருங்க, Dinamalar உரைகள் நேயர்களுக்கு இன்னொரு புதுசாக சொல்ல போறேன். இந்த வைஸ் பிரசிடென்ட் சேர்மன் ராஜ்யசபாவை எலெக்ட் பண்ணணும்னா லோக்சபாவில் இருக்கக்கூடிய 543 எம்பிக்கள், ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய 200 சொச்சம் எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து குறைந்தது 800 எம்பிக்கள், 749 நினைக்கிறேன். முழுக்க எக்ஸாக்ட் நம்பர் எனக்கு தெரியாதுங்க, ஏன்னா அதுல நிறைய பேர் வேக்கன்சி வேற இருக்குதுங்க. எக்ஸாக்ட் நம்பர் எலெக்ஷன் கமிஷனா இருக்கும். அவர்கள் தான் தேர்ந்தெடுக்க முடியும் இந்த டெபுட்டி ஸ்பீக்கரை, சாரி சேர்மன் ராஜ்யசபாவை ஜெகதீப் தன்கருக்கு அடுத்ததாக.
பாஜகவிற்கு அதிகமான இடங்கள் இருக்கிறது. எனினும் இந்திய கூட்டணியிலிருந்து மல்லிகார்ஜுன் கார்கே நிறுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் விரும்புகிறது. காரணம், மல்லிகார்ஜுனுடைய பதவிக்காலம் ஏப்ரல் மாதம் 2026 முடிவடைய இருக்கிறது.
சார், நான்
அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாமேன்னு பாக்குறாங்க எதிர்கட்சியிலிருந்து. அவர் நின்றாருன்னா வச்சுங்க, பிஜேபி கேண்டிடேட்டுக்கு ஒரு இடிச்சல் இருக்கும். ஏன்னா ஜேடியு சந்திரபாபு நாயுடு எப்படி ஓட்டு போடுவாங்க தெரியாது. தர்ம சங்கடமான நிலை. அரசாங்கம் நரேந்திர மோடியினுடைய தலைமை நடப்பது 240 எம்பிக்கள் பிஜேபியில் இருந்தாலும் நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு தயவில் நடப்பதனால் கண்டிப்பாக நரேந்திர மோடியினுடைய நாமினி வேட்பாளர் கண்டிப்பாக ஜெயித்து விடுவார் துணை ஜனாதிபதி தேர்தலில், ராஜ்யசபா தலைவர் தேர்தலில். இருப்பினும் எதிர்கட்சிகள் ஒரு உழுக்கு உழுக்க பார்க்கலாம். அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் 12-13 ஓட்டு தான். 10 பேர் வரலன்னாலும் அம்பேல்.
ராஜ்யசபா பிளஸ் லோக்சபா ரெண்டும் சேர்த்து மெம்பர்ஷிப்ல இதாகும். ஆனா இது முற்றிலும் கொஞ்சம் வேறுபாட்டு தான் நடக்கும். இப்போ பிரசிடென்ட்டுக்கான எலெக்ஷன் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த எம்பிக்கான எண்ணிக்கை மதிப்பெண்கள் அடிப்படையில.
அது வந்து பிரசிடென்ட், அது ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் ஜனாதிபதி தேர்தலுக்கு. நான் சொல்லு துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு வெறும் லோக்சபா எம்பி, ராஜ்யசபா எம்பி தாங்க.
Okay, so it's simple
இதுல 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 அண்ணா திமுகவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும், திமுகவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்குன்னா பொறுத்து பார்க்க வேண்டும்.
சார். இப்போ அடுத்து ஜெகதீப் தன்கருடைய மூவ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதே சைலன்ஸ்ல இருப்பாரா?
கண்டிப்பாக நரேந்திர மோடிக்கு எதிர்த்து செயல்படுவார் என்று தான் டெல்லியில் அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. ஒரு 10 நாளைக்கு வாய்மூடின்னு இருப்பார். அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு கூட கட்டுரை எழுதுவார், பேட்டி கொடுப்பாரு, எதுக்கான ஒரு பேட்டி கொடுப்பாரு, அதுல வம்பாகும். அதை வச்சு காங்கிரஸ்காரங்க குதிப்பாங்க, இந்தி கூட்டணி. அதனால தான் அவரை வந்து உசுப்பி விடுறாங்க. இப்ப முதலை கண்ணீர் விடுகிறார்கள். இதே ஜெயராம் ரமேஷ் வந்து ஜெகதீப் தங்கர் மீது அவமான நோட்டீஸ் கொடுத்தா, அதாவது இம்பீச்மெண்ட் கொடுக்கணும்னு. இப்போ அவர் தள்ள வச்சு குதிக்கிறாங்க.
இதுக்குள்ள ஒரு டீப்பான செய்தி இருக்கிறது, ஆழமான செய்தி இருக்கு அப்படின்னு ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு.
டீப்பான செய்தி அவருக்கு தெரியலாமே தவிர சர்க்கார் அவர்கிட்ட இல்லையே. அவருக்கு எப்பவுமே எது பார்த்தாலும் டீப்பா தானே இருக்கும்.
ஏதோ இதுக்குள்ள ஒரு பெரிய அரசியல் பண்ணணும்னு பாக்குறாங்களா எதிர்கட்சிகள்?
எதிர்கட்சிகள் பண்றாங்களோ இல்லையோ, எதிர்கட்சிகளை முறியடிப்பதற்கு ஆளுங்கட்சியும் செய்யும் கோபால்.
அது
நரேந்திர மோடி அவ்வளவு லேசா எடை போடாதீங்க.
வரக்கூடிய பீகார் தேர்தல் இதெல்லாம் மிக முக்கியமா பார்க்கப்படுது. இந்த நேரத்துல ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்ததை எப்படி பேலன்ஸ் பண்ண போறாங்க?
அவர் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். பீகார் தேர்தலுக்கு முன்னதாக அவர் ஏதாவது ஒரு அரசாங்கத்தை பற்றி குற்றம் சொன்னாலோ நரேந்திர மோடியை தாக்கி பேசி, எப்படி பாருங்க, சத்பால் மல்லிக்னுட்டு ஒரு கவர்னர் இருந்தாருங்க ஜம்மு காஷ்மீர்ல. அவர் எதிர்த்தே பேசிட்டு இருந்தார் நரேந்திர மோடியை. அவர் பதவி காலம் முடிஞ்சிட்ட அப்புறம் அவர் திருப்பி எதிர்த்து பேசினார். அவர் வந்து உத்தரப்பிரதேசத்துல தோத்து போடும் பிஜேபி எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். பிஜேபியில யோகி ஆதித்யநாத் வந்துட்டார் ஜெயிச்சு. அவர் மேல ஒரு சிபிஐ கேஸ் போட்டுருக்காங்க ஊழல் பேர் வழின்னுட்டு. அவர் சத்பால் மல்லிக் இப்ப சொல்றாரு, நான் எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு வந்து ஆக்சிஜன்ல இருக்கேன், ஐசியூல இருக்கேன், மூஞ்சில மாஸ்க் போட்டுட்டு இருக்கேன், எனக்கு வந்து இப்போ கேஸ் போட்டிருக்காங்களேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான ஒரு துன்பங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது பேச ஆரம்பித்தால் ஜெகதீப் தன்கர் அது அரசாங்கத்திற்கு நேர் வினையாக போகும். எதுக்கு அதெல்லாம் நரேந்திர மோடி சமாளிக்க தயாராக தான் இருக்காரு. ராஜஸ்தான்லயும் ஹரியானாலும் இருக்கக்கூடிய ஜாட் கம்யூனிட்டியில இருந்த எனக்கு அவர் நன்றாக பழக்க முடியும். என்னுடைய மகன் திருமணத்திற்கு வந்திருந்தார். இருப்பினும் ஜெகதீப் தன்கர் நான் நன்றாக அறிவேன். அவர் துணை அமைச்சராக இருந்ததிலிருந்து அயோத்தியா கேஸ் நடந்த பொழுது அவர் கே பராசரனுடன் சேர்ந்து கொண்டு சுப்ரீம் கோர்ட்டில் 40-50 சிட்டிங்ஸ் அவர் உட்காந்து பேசியிருக்காரு, அவருடைய ஐடியாவை கொடுத்திருக்காரு. பாஜகவினுடைய விவசாய பொருள் பிரிவில் தலைவராக இருந்திருக்கிறார். ஆக மொத்தம் அவர் மேற்கு வங்காளத்தில் கவர்னராக இருந்த பொழுது எப்படி மம்தா பானர்ஜிக்கு தலைவலி கொடுத்தாரோ, மஞ்ச உடைச்சலை கொடுத்தாரோ, அதனால அவரை வந்து வைஸ் பிரசிடென்ட் ஆக்கிட்டாங்க. மம்தா பானர்ஜியோட நல்ல உறவு வேணும்னுட்டு. கடைசியில் என்னன்னா இவர் வந்து நரேந்திர மோடிக்கே வேட்டு வைக்கிறார்.
சார், இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடலாம். முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் பேசிட்டீங்க. தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி, அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி நாங்க தனிப்பெரும்பான்மையோட இருப்போம், இந்த கூட்டணி அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு ரொம்ப டைரக்டா பிஜேபியை தாக்குறாரு சார்.
அது அவர் கூட இன்னும் சொல்லியிருக்காரு, திமுகவை எதிர்ப்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு அனைத்து கட்சிகளும், திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு அணியில் வர வேண்டும். அதைத்தானே அமித்ஷா விரும்புறாரு. அப்படி பரிபூர்ண மெஜாரிட்டி வந்துச்சுன்னா அமித்ஷா என்ன பைத்தியக்காரனாங்க அவர் போய் சொல்றதுக்கு? எப்படி ஆ ராஜா சொன்னாரோ அமித்ஷா ஒரு முத்தாள்னுட்டு, அது மாதிரி அந்த அவருடைய ஆ ராஜா பாஷையை எடுத்துக்கொண்டாலும் அமித்ஷா வந்து கால்குலேட்டிவா தான் சொல்லியிருக்காரு. ஒண்ணு பாருங்க கோபால், 2014 2019 பரிபூர்ண மெஜாரிட்டி கொண்டு வந்த நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் கூட்டணி அரசாங்கம் மாதிரி தானே. ராம்தாஸ் அட்டாவலைக்கும் அகாலிதள் இருக்கக்கூடிய ஹர்சிம்ரத் சிங் கவுருக்கும் ராம்விலாஸ் பாஸ்வானுக்கும் பதவி கொடுத்திருந்தாங்க. ஃபுல் மெஜாரிட்டி. இந்த போது பவன் கல்யாண் பாருங்க, ஆந்திரால சந்திரபாபு நாயுடுக்கு ஃபுல் மெஜாரிட்டி இருக்குது. இருந்தாலும் பவன் கல்யாண் பக்கத்துல வச்சிருக்காரு. பிஜேபில இருந்து 2 மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. அதைத்தான் சொல்லுகிறார் அமித்ஷா. இருந்தாலும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி அன்று அமித்ஷா தமிழகம் வர இருக்கிறார். அப்பொழுது இன்னும் மேலும் ஒரு விளக்கத்தை கொடுப்பார். எதிரி திமுக தான். ஆக மொத்தம் அந்த எதிரியை வீழ்த்துவதற்கு அனைத்து காரியங்களையும் எடப்பாடி பழனிசாமி செய்வார் என்று தான் உணர்த்தியிருக்காரு. இப்ப நடுவில் நடுவில் கிளப்பி விடவே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இரிட்டேஷன் வந்து பேசுறாரு.
ஓகே ஓகே, பதில்கள் இன்னும் தெளிவா அமித்ஷாவுடைய வருகைக்கு பிறகு மாறும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அமித்ஷா கிளீனா இருக்காரு. அமித்ஷாவுடைய பொசிஷன் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், அவங்களுக்கு பரிபூர்ண அரசாங்கம் வந்துவிட்டு அவங்க தான் முதலமைச்சர், நாங்க பக்கத்துல இருக்க மாட்டோம். ஏங்க, ஜெயலலிதா வந்து விஜயகாந்தோட கூட்டு வச்சுன்னு ஜெயிச்சாங்களே, விஜயகாந்த் ஏன் எதிர்கட்சி தலைவரானாரு? பாஜக கூட்டு இருந்து எதிர்கட்சி தலைவர் ஆகக்கூடாதுன்னு நிச்சயம் சொல்லுங்க. அதுதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு. அதை தவிர வரக்கூடிய நாட்களில் வட இந்தியாவில் எப்படி பாஜக வளர்ந்து விட்டதோ, குறிப்பாக ஒடிசா, ஹரியானா, டெல்லி, மகாராஷ்டிரா அந்த மாதிரியான திட்டத்தை தமிழகத்திலும் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதே திமுகவும் அதிமுகவும் அமித்ஷா வரத்துக்கு முன்னாடி RS Bharathi என்ன சொன்னார்? நாங்க ரெண்டு பேரும் விருந்தாளி, பங்காளி, தோமாளி, நோயாளி எல்லாம் சொல்லிட்டு இருந்தார் பாருங்க. இப்ப என்னாச்சு? அது அதான் கட் பண்ணி விட்டாரா இல்லையா? ஏன் அன்வர் ராஜா நேத்து போய் சேர்றாரு? இது இருக்கு அவங்க நாளைக்கு கருணாநிதியுடைய மகன் மு.க. ஸ்டாலின் பாஜகவோடு சேர மாட்டார் என்பதை யாராவது உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? இப்பவே சேர்ந்திருக்காருன்னு விஜய் சொல்றாரு. ஆக மொத்தம் இப்போ திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய நோக்கம், அதிமுகவுடைய நோக்கம், ஈவன் விஜயினுடைய நோக்கம், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நோக்கம், காங்கிரஸ் கட்சியுடைய நோக்கம். அப்பெல்லாம் ஒன்னா சேர்ந்து வாங்கன்னு சொல்றாரு. அவர் தான். அதுல 100 210 சீட் ஜெயிப்பேங்கன்னு ஒரு ஆணித்தரமா சொல்றதுக்கு அவர் நம்பிக்கை இருக்கு. அப்படி வந்து இண்டிவிஜுவலா அவர் நம்ம சீஃப் மினிஸ்டர். இதுல என்னங்க குழப்பம்? ஒண்ணுமே குழப்பம் இல்லைங்களே.
நன்றி சார். ரொம்ப தெளிவான ஒரு விஷயம். 2011 தேர்தலை மையப்படுத்தி எப்படி ஜெயலலிதா வியூகம் அமைத்தார்களோ அது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி டெல்லி ராஜகோபாலன் சார். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.